தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த ஜெப மாதத்தினுடைய முதல் நாள் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நாம் இன்று தொடங்கி டிசம்பர் மாதத்தின் 12ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்கள் தேவனுடைய சமூகத்திலே தொடர் ஜெபமாக நம்முடைய ஜெபத்தை ஏறெடுக்க இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையிலே 6 மணி முதல் இந்த விசேஷித்த தேவ செய்தி ஒளிபரப்பாகும். இதிலே நாம் தேவனோடு நெருங்குவது எப்படி, இல்லை என்றால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அடுத்த கட்டத்தை நாம் எட்டுவது எப்படி என்கிற தலைப்பிலே ஒரு சில காரியங்களை நாம் தியானித்து அந்த நாளிலே அந்த காரியத்துக்கு நாம் நம்மை தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தற்பரிசோதனை செய்து தேவனோடு நம்மை நெருக்கமாக ஐக்கியப்படுத்தி கொள்ள இருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் நாம் தியானிக்கிற காரியம் என்னவென்றால், ஒருவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனோடு கூட நெருங்குகிறதற்கு எப்படி நாம் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய ரீதியிலே நாம் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறது மிகவும் அவசியம். அதாவது சரீரத்தினுடைய பலனுக்கு நாம் தினந்தோறும் ஆகாரம் உட்கொள்வது போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் அடிப்படையான விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் இதில் வந்து நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை. இதை நாம் தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னால் ஆவிக்குரிய ஆகாரமாகிய ஒவ்வொரு நாளும் காலையிலே நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்திற்கும் தனிப்பட்ட வேத வாசிப்பிற்கும் நாம் நேரத்தை செலவிட்டு தான் ஆக வேண்டும். அதுதான் அந்த நாள் முழுவதும் நம்மை வழி நடத்தக்கூடியது. நம்மளுக்கு அந்த நாளில் வர எல்லா சோதனைகளையும் நாம் மேற்கொள்ளுகிறதற்கு அந்த தனி ஜெபமும் தனி வேத வாசிப்பும் நமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். பாருங்கள், உலகத்திலேயே மிகப்பெரிய சபையான தென் கொரியாவில் இருக்கிற மிகப்பெரிய சபை பால் யாங்கிச்சோ பாஸ்டர் அவங்களுடைய சபை இல்லையா? அந்த பால் யாங்கிச்சோ பாஸ்டர் அவங்க ஒரு முறை இப்படியாக சொன்னார்களாம். எப்படி என்றால், 1 மணி நேரமாவது ஜெபிக்காதவன் விசுவாசி அல்ல, 2 மணி நேரமாவது ஜெபிக்காதவன் ஊழியன் அல்ல என்று சொன்னார்களாம். பாருங்கள் பிரியமானவர்களே, இது எத்தனை உண்மையான விஷயம் இல்லையா? இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள், அநேக ஆவிக்குரியவர்கள் 1 மணி நேரம் கூட ஒரு நாள் ஜெபிக்காமல், 1 மணி நேரம் கூட தேவனுடைய பாதத்திலே செலவழிக்காமல் பரிதாபமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நம்ம சென்று கொண்டே இருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சாகிறதை யாரும் உணராதபடிக்கு அப்படியாக சென்று கொண்டிருக்கிறோம். எனவே ஆவியானவர் இன்று காலையிலே நம்மோடு பேசுகிற காரியம் இதுதான். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளர வேண்டும் என்றால் நமக்கென்று சொல்லி ஒரு வழக்கமான ஜெப நேரம் இருக்க வேண்டும், ஒரு வழக்கமான வேத வாசிப்பு இருக்க வேண்டும். பாருங்கள் பிரியமானவர்களே, நாம் அநேகர் ஜெபிக்க பழக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனால் வழக்கமாக ஜெபிக்கிறோமா என்று சொன்னால் நம்ம அநேகருடைய பதில் இல்லை என்று தான் இருக்கும். பாருங்கள், நம்மிடத்தில் எந்த காரியத்துக்காக ஜெபிக்க சொன்னாலும் நமக்கு நன்றாக ஜெபிக்க தெரியும். ஏனென்றால் நாம் ஜெபிக்க பழகினவர்கள். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு வழக்கமான ஜெப நேரம் என்று ஒன்று உண்டு என்று கேட்டால் அநேகர் இல்லை என்று தான் பதில் சொல்ல முடியும். பாருங்கள், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவர் வழக்கமாக பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுகிறதை தவறாமல் கடைபிடித்தார். அதை ஒரு மாதிரியாக நமக்கு வைத்திருந்தார். அவருடைய தனிப்பட்ட ஜெப நேரத்திலே சீஷர்களை கூட அக்கறைப்படுத்திவிட்டு, சீஷர்களை கூட தன்னிடத்தில் நெருங்க விடாமல் வனாந்தரமான இடங்களிலே போய் அந்த தனி ஜெபத்திலே ஆண்டவரோடு கூட நேரம் செலவழித்து அப்படியாக நமக்கு ஒரு எடுத்துக்காட்டை கர்த்தர் காண்பித்தார் இல்லையா? தானியேலை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், சிங்கத்தின் குகையிலே போடப்படுவோம் என்று தெரிந்த போதிலும் தான் முன் செய்து வந்த தன்னுடைய வழக்கத்தின்படியே ஒவ்வொரு நாளும் 3 வேளை எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க ஜெபிக்கிறதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர்களும் அதே போலதான் இயேசுவை பின்பற்றினவர்கள் இல்லையா? அவர்களும் தங்களுக்கு வழக்கமான ஜெப நேரம் என்று சொல்லி வைத்திருந்தார்கள். ஜெப வேளை ஆகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகும்போதுதான் அங்கே பிறவி சப்பானியான ஒரு மனிதனை கண்டு சொஸ்தமாக்குகிறதை நாம் வாசிக்க முடியும். அதே போல அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்திலே அங்கே லீதியாள் என்கிற ஒரு பெண்மணியை சந்திக்கும் போதும் கூட அந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது வழக்கமாய் அவர்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திலே அந்த லீதியாளை சந்தித்ததை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் பிரியமானவர்களே, வேதத்திலே அதிகமாக ஜொலித்த பரிசுத்தவான்கள் எல்லாருமே தங்களுக்கென்று வழக்கமான ஜெப நேரத்தை, தங்களுக்கென்று தேவனோடு செலவழிக்கிற ஒரு தனிப்பட்ட குவைட் டைமை அவங்க ஃபாலோ பண்ணதை நம்ம பார்க்கிறோம். பாருங்க, சின்ன பிராயத்திலிருந்தே நம்ம இந்த குவைட் டைமை தேவனுடைய சமூகத்தில் அமைதியாக உட்கார்ந்து தேவனிடத்தில் பேசுகிறதையும் தேவன் பேசுகிறதை நாம் கேட்கிறதையும் நம்ம அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையில ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். ஒருவருக்கொருவர் இந்த தனி ஜெபத்தை, இந்த தனி வேத வாசிப்பை நாம் கண்டிப்பாக உற்சாகப்படுத்த வேண்டியது அவசியம். பாருங்கள், இந்த ஜெபமும் வேத வாசிப்பும் தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நேராய் நம்மை வளர்ச்சி அடைய செய்கிறது. இதுதான் நம்முடைய ஆவிக்குரிய போஜனமாக இருக்கிறது. பாருங்கள், முதலில் நமக்கு அது கடினமாக இருக்கும். ஆனால் இதில் பழக்கப்பட்டவர்களுக்கு தான் இதனுடைய மேன்மை தெரியும். ஏனென்று சொன்னால் நம்ம கொஞ்ச நாட்களிலேயே கர்த்தருடைய சத்தத்தை கேட்க ஆரம்பிப்போம், அவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர ஆரம்பிப்போம். பாருங்க, இந்த வழக்கமான ஜெப நேரத்தை நம்முடைய வீடுகளிலிருந்து நம்ம பின்பற்றும் போது நம்ம வீடுகளிலே காலையிலேயே தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணர முடியும். ஒரு நாள் அதிகாலையிலே நம்ம எழுந்து ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் நம்முடைய வீடு அன்றைய தினம் முழுவதும் தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு இருக்கும். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் தேவ பிரசன்னத்தை நம்மளால் உணர முடியும். நமக்கு எதிராக எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதில் தேவ பலனோடு ஆவியானோடைய துணையோடு நாம் வெற்றி பெற முடியும். அதனால் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலிருந்து ஒரு தீர்மானத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். தேவனோடு நெருங்குகிறதற்கு, தேவனோடு பேசுகிறதையும் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறதையும் நம்ம அனுதின பழக்கமாக, நம்முடைய அனுதின வழக்கமாக நம்ம கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த முதலாம் நாள் ஜெபத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் ஈடுபடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் அவங்க இல்லங்களிலும் உங்கள் பிரசன்னம் நிறைவாக தங்கி இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சில நேரங்களில் ஆண்டவரே, பல நேரங்களில் எங்களுடைய வேலைகளையும் அலுவல்களையும் காரணம் காட்டி, ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி, ஏதாவது ஒரு சூழ்நிலையை காரணம் காட்டி நாங்கள் உம்மோடு கூட ஆண்டவரே நேரம் செலவழிக்கிறத, தனி ஜெபத்தை, தனி வேதம் வாசிப்பை அநேக நேரங்களை நாங்கள் ஸ்கிப் பண்ணியிருக்கோம், அநேக நேரங்களில் நாங்கள் தவற விட்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தாவே, இன்றைய நாளிலிருந்து நாங்கள் ஒரு நாள் தவறாமல், ஒரு நாள் தவறாமல் நாங்கள் ஜெபிக்க, ஒரு நாள் தவறாமல் உங்கள் சத்தத்தை கேட்க, உங்கள் வார்த்தையை தியானிக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக ராஜா. இந்த 40 நாட்களும் ஆண்டவரே நாங்கள் நேரம் தவறாமல் இந்த ஜெபத்தில் நாங்கள் பங்கெடுக்க ஆண்டவரே எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் அனுபவிக்க, உமோடு கூட இன்னும் நெருங்க, இன்னும் உம்மை அதிகமாய் ருசிக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரை ஒவ்வொருவரையும் உம்முடைய நன்மையும் கிருபையும் சூழ்ந்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.